வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு ஐம்பத்தி இரண்டு இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள்: பாணி பிளதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன்னம்பல தருட்பெரும் ஜோதி. இது நல்ல வழக்கம் போல எல்லா இது மாதிரி ஒரு எதுகை மோனை ஒரு கவிதையாக இருக்கு. ஆனா இதுல இன்னும் பாணி பிளதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன்னம்பல தருட்பெரும் ஜோதி. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கான விளக்கம் கொடுக்கறதுக்கு ஐயா முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்சிருக்கும் அனைவரும் சார்பாக ஐயாவை வரவேற்று உரையை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு ஐம்பத்தி இரண்டில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அருட்பெரும் ஜோதி அகவலை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள்: பாணிப்பு இலதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. பாணிப்பு இலதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அகவல் வரி தொண்ணூத்தி மூன்று மற்றும் தொண்ணூத்தி நான்காவது வரிகள். ஆஹ் இந்த வரிகளுக்குள்ள நிறைய செய்திகள் நம்ம பார்க்க போறோம். வழக்கமா நம்ம அந்த சொல்ல ஆய்வு செய்து அதுக்கு பொருத்தமானது பெருமானார் எதை வந்து உணர்த்தினாரு என்பதை நம்ம தொடர்ந்து அகவல் முழுவதும் இந்த தொண்ணூத்தி இதற்கு முன் பார்த்த தொண்ணூத்தி இரண்டு வரிகளுமே நம்ம அப்படிதான் பார்த்தோம். சொல்லாய்வின் வாயிலாகவும் ஆய்வு செய்துதான் அது இதற்கான நெருக்கமான பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நான்கு விதமான, ஏற்கனவே நான் சொன்னது போல இது ஒரு நான்கு விதமான பொருட்களை நாம் பார்க்கலாம். திருக்குறளுக்கும் அப்படித்தான், திரு அருட்பாவுக்கும் அப்படிதான். மெய்யியல் நூல்கள்ல பெரும்பாலான இந்த நான்கு விளக்கங்களை தான் சொல்லுது. அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் அப்படின்ற விளக்கங்களா இருக்குது. ஆஹ் இதுல நிறைய செய்திகளையும் நம்ம கலந்து கலந்து பேசுறோம். அதாவது என்னன்னா, இப்ப அகம், அகப்புறம், புறம், புறம் இந்த மாதிரியான இந்த நான்கு நிலைகளிலுமே இருக்கக்கூடிய செய்திகளை முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இருக்கிற ஒரு எளிய அறிவிற்கு ஆஹ் எனக்கு எட்டின வரையில நான் என்னுடைய தெரிஞ்ச செய்திகளை உங்களுக்கு நான் பகிர்ந்துட்டு வரேன். அந்த வகையில இன்றைக்கும் இந்த தொண்ணூத்தி மூன்று மற்றும் தொண்ணூத்தி நாலாவது வரிகளை சிந்திக்கிறேன். இன்றைக்கும் இந்த இதுல ஒரு நான் நினைக்கிறேன், இதுல ஒரு மூன்று சொல்ல நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது உட்பொருள் வேற, சொல்லின் வாயிலாக பொருளை உணர்தல்.
அது மாதிரி இப்ப இந்த மூன்று சொல் முதன்மையான சொல்லா இந்த அகவல்ல நான் பார்க்கிறேன். முதல் சொல் பாணிப்பு அப்படின்ற சொல், இரண்டாவது பரவினோர்க்கு என்ற சொல், மூன்றாவது ஆணி பொன். இந்த மூன்றையும் நம்ம சொல் வாயிலா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சொல்லுடைய பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு எளிமையா பொருள் விளங்கிடும். அவ்வளவுதான், இது நான் தனியா சொல்ல வேண்டியதில்லை. பாணிப்புன்னா என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது இலாதாய், பாணிப்பு இலாதாய், இலாதாய்ன்னு தெரியும் உங்களுக்கு, இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். பரவினோர் கருள்புரி, பரவினோர்னா யாரு, பரவினோர்ன்றதுக்கு உண்மையான பொருள் என்ன? ஆணிப்பொன் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி, அம்பலம் சரி, ஆணிப்பொன் அம்பலம் அப்படி இது என்ன? இதுதான் நமக்கு வந்து நம்ம ஒரு சொல்லின் வாயிலாக நம்ம முத முதல்ல ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போகலாம். ஆஹ் முதல்ல பாணிப்பு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்ப தமிழ்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ் சொற்கள்ல பல சொற்கள் நிறைய பொருள் தரும். ஒரு பொருள் இல்லை, பல பொருட்கள் தரக்கூடிய சொற்கள் நிறைய உண்டு. அது போல இந்த பாணிப்பு அப்படின்றதுக்கான சொற்கள் பொருள் வந்து பல விதமா இருக்குது. பல சொற்கள் பல பொருள் இருக்குது. அதுல எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுல எது நெருக்கமானது இருக்குது இருக்கும் அதை நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த பாணிப்புன்ற சொல்லுக்கு தாமதம், காலம் தாழ்த்துதல், பாவித்தல், மதிப்பு அதாவது மதிப்பிடுதல், கொடுத்தல், நிறைவேற்றுதல், இசை. பாணிப்பு என்றால் இசைன்னு ஒரு பொருள் உண்டு. ஆஹ் அழகு, அழகு அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. நீர் அப்படின்ற பொருளும் உண்டு. இப்ப இன்னைக்கு நமக்கு நான் இதை படிக்கிறப்ப எனக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி. இன்னைக்கு நம்ம பானிபூரின்றவங்க தெரு தெரு இப்ப பானிபூரி வந்துச்சு. இந்த பானிபூரி அப்படின்னா எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த நினைவு தான் வந்துச்சு. பானிப்புன்னா நீர், பானிபூரி நீர்ல நினைச்சக்கூடிய பூரி பானிபூரி. ஆனா இந்த எனக்கு இதை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இது எப்படி நீருன்ற பொருள் எப்படி வருது அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது இது எல்லாம் இப்ப வட இதுல இருந்தா வருது. பானிபூரின்றது நம்ம இதுல இல்லை, வட வடவர் ஆதிக்கத்தினால அவரோட உணவு முறையில ஒரு இதா இருக்கு அந்த பானிபூரின்றது. ஆனா அந்த பானின்ற வார்த்தை தமிழ் வார்த்தைன்றது பல சொற்கள்ல இருந்து நமக்கு பல நிறைய இடத்துல இருந்து இருக்கு. அதுல நம்ம இந்த பானிப்புன்ற சொல்ல எனக்கு அது கொஞ்சம் அதை ஆய்வு செய்யணும்னு எனக்கு ஒரு விருப்பம். அப்படி நான் அந்த பானினா என்னடா நீருன்னு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராயும் போது வேற எங்க நம்ம திருமுறையிலே இருக்குது. சேக்கிழார் எழுதிய திருத்த பெரிய புராணத்துல ஆஹ் அந்த பொன் வண்ணந்தாதி அப்படின்ற பகுதியில முப்பதாவது பாடல்ல ஆஹ் இறைவனை சொல்லும் பொழுது பாணியன் அப்படின்னு குறிக்கிறார் சேர்க்கிறார்.
பாணியன், பாணியன்னா நீரை சூடி இருக்கிறவன், கங்கையை சூடி இருக்கிறவன் அப்படின்ற பொருள்ல அது குறிக்கிறார். விண்ணியன், விண்ணியல் பாணியன் அப்படின்ற சொல்ல பயன்படுத்துறார். அப்ப அந்த இந்த இடத்துல பாணி ஆணியன் என்றால் நீரை தன் தன்னுடைய தலையிலே சூட்டு இருக்கிறவன், கங்கையை சூடி இருக்கிறவன் என்ற பொருள்ல அறிஞர்கள் குறிக்கிறத நம்ம பார்க்கணும். இது மாதிரி நிறைய இருக்கு இப்ப அந்த பாணி பந்தம். இப்ப இதையெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன இருக்கு? இப்ப ஆஹ் பாணின்றது இசைன்னு சொன்னேன், கருவி உண்டு, பாணி யாழ்னு பேரு. அந்த பாணின்ற யாழ் இசை நமக்கு நம்மளுடைய இலக்கியத்துல இருந்திருக்கு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துக்கு பாணின்றது எது பொருந்துது அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் இப்ப நீங்க இதை இப்போ ஒரு இசைன்னு வச்சுக்கோங்க, பாணிப்புன்றது இசை அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்க அந்த பொருள் கூறுனீங்கன்னா இசை இல்லாதாய் அப்படின்னு பொருள் வரல வரல நீர் இல்லாதாய் பொருள் வரல, மதிப்பில்லாதாய் அதுவும் பொருள் வரல. இந்த மாதிரி கொடுத்ததா கொடுப்பு இல்லாமல் அப்படின்றது இல்லை. எது வந்து ரொம்ப நெருக்கமானதா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்துதல், தாமதம் என்ன தாமதம் என்ற சொல்லு இந்த இடத்துல பொருந்துது. நீங்க இப்ப நான் சொன்ன சொல்லும் போது கொஞ்சம் அது எப்படின்னு நமக்கு புரியாத மாதிரி இருக்கும். முழுமையா சொல்லும் போது அது உங்களுக்கு இன்னும் விரிவா நம்ம விளங்கும். அப்ப முதல்ல பாணிப்பு என்றால் தாழ்த்துதல், பாணிப்பு என்றால் காலம் தாழ்த்துதல், தாமதம் அப்படின்ற சொல்ல நம்ம வச்சுக்கிறோம். அப்ப அந்த சொல்ல இதுல எடுத்து போட்டீங்கன்னா தாமதம் இலதா இல்லாமல் இந்த பொருள் பொருந்தது. தாமதம் இல்லாமல், காலம் தாழ்த்தாமல், இல்லாதா என்றால் இல்லாமல், கால தாழ்த்துதல் இல்லாமல் என்ற பொருள்ல பொருந்துற மாதிரி இருக்கு. சரி, இது அடுத்த வரிகளை அடுத்தது அடுத்த வரி பாணிப்பிலாதாய் பரவினோர் கருள்புரி. இது என்ன பரவினோர்? இப்ப நம்ம என்னன்னா உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்தார்கள் தமிழர்கள், பரவினர் அப்படின்னா பறந்து இருக்கிற நம்ம ஒரு சொல்ல நம்ம பார்க்கிறோம். பரவுதல், பல இடங்கள்ல இடம்பெயர்தல் என்ற பொருளை பார்க்கிறோம். பரப்புதல், பரவி இருத்தல், பரப்புரையாளர், இந்த மாதிரி சொல்லலாம் நம்ம பார்க்கிறோம். இது என்ன பரவினோர் அப்படின்றதுல ஒரு முக்கியமான சொல் இது பரவினோர் அப்படின்னு. இப்ப இதை நம்ம ஆய்வு செய்யும் போது இன்னும் ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. இந்த பரவு அதுதான் மூல சொல்லா இருக்குது. இந்த பரவு அப்படின்னா புகழுதல், துதித்தல் அப்படின்ற பொருள்ல கையாளுறாங்க. ஆஹ் இதுல வந்து நம்ம நம்மளுடைய இலக்கிய இலக்கண நூல் தொல்காப்பியத்திலையும் அந்த சொல் இருக்குது. அந்த சொல் எப்படின்னா பரவும் பழித்தும் வழுத்தின் பொருளை அப்படின்ற சொல்லு வந்து எழுத்ததிகாரத்துல குறிப்பிடுறார். அப்படின்னா என்னன்னா பரவுதல் என்ற சொல்லும் அந்த பழுத்துதல் என்ற சொல்லும் அது என்னவா இருக்குதுன்னா ஒரு குறிப்புரை சொல்லா இருக்குது. அது வழுத்தல் என்ற சொல்ல பொருள் படிபடி அது இருக்குது. வழுத்தல் என்பது வழிபடுதல் என்ற பொருளிலும் குறிக்குது அப்படின்றது தொல்காப்பியத்துடைய வரவு, ஆஹ் அது தொல்காப்பியத்துடைய குறிப்பு இருக்கு. இப்ப பரவும் அப்படின்னா வழிபடுதல், துதித்தல் என்ற சொல்லாடல் வந்து நம்ம இலக்கியத்தில தொல்காப்பியத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. அதுல அஹ் இசை பரவுனர் அப்படின்ற இப்ப இன்னைக்கு தமிழ் ஓதுவார்கள்லாம் இருக்காங்க, மெய்யியல் பாடக்கூடிய அவங்களுக்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப நமக்கு தெரிஞ்சே ஆஹ் அந்த பரவுனர், அதாவது பன்னிசை பரவுனர் அப்படின்ற சொல்லாடெல்லாம் இப்ப பட்டமா சூட்டுவாங்க. அந்த பரவுனர் என்றால் அதை வழிபடுகிறவர், அதை புகழ்ந்துகிறவர். தேவார பரவுனர் என்றால் தேவாரத்தை பரப்புவர், வழிபடுவர், துதிப்பவர் என்ற சொல்லில் கையாளுறாங்க. இப்ப அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பரவினோர் அப்படின்னா இறைவை அல்லது தன்னை அல்லது இறையை வழிபடுகிறவர், துதிப்போருக்கு விஷயமும் இருக்குது. இப்ப அந்த பரவுவார் அப்படின்றதுலயும் நம்ம சேக்கிழார்ல பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழாருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. தில்லையில தான் பெரிய புராணம் ஏற்றப்பட்டது, எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான் உங்களுக்கு. அப்ப அதுக்கு மன்னன் வந்து அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு சான்றோர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. என்ன பட்டம்னா தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழாருக்கு பேரு. பரவுவார் அப்படின்னா ஏன் அவருக்கு அந்த பேரு தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்ற ஏன் அவருக்கு பேருன்னா, அவர் வந்து அந்த திருத்தொண்ட புராணத்தை எழுதுறார். அவர் எழுதுனது திருத்தொண்ட புராணம். அது ரொம்ப நீண்டு இருக்கிறதுனால நம்ம ஆட்கள் சேக்க பெரிய புராணம்னு வச்சுட்டாங்க. எல்லாருடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய ஆஹ் அதை வந்து நமக்கு கொடுத்தவர். அந்த அந்த அதாவது திருமுறைகள்ல இருக்கக்கூடிய நாயன்மார்கள் வரலாற்றை திருத்த திருத்தொண்டர் புராணமா அவர் தொகுத்து அந்த அதுதான் அந்த பெரிய புராணம் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய. அதுக்கு அதை வந்து இந்த தொண்டர்களுடைய புகழை பாடியதனால், அவருடைய தொண்டர்களுடைய வரலாற்றை அவர் பரப்பியதால், புகழ்ந்து பரப்பியதனால் அவருக்கு பேரு தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்ற பட்டத்தை உள்ள மன்னன் கொடுத்தாங்க. சான்றோர்கள் அதை பொருத்தமான பட்டம் அப்படின்னு அதை ஏற்று கொடுத்தாங்க. எல்லாருக்குமே அந்த சேக்கிழார் பெருமானுக்கு அந்த பட்டம் வந்து வழங்கப்பட்டது. இப்ப பரவுவார் என்ற சொல்லுக்கு நமக்கு புரியுது. இன்னொன்னு, இந்த ஞானம் அடைந்த சிலருக்கு, சில முக்கியமான ஞானிகளுக்கு ஞானிகளை பரவுவர் அப்படின்ற சொல்லாடல குறிப்பாங்க அப்படின்றதும் சில அறிஞர்கள் சொல்லக்கூடிய குறிப்புகளை நமக்கு தெரியும். எப்படி பார்த்தாலுமே இந்த பரவு பரவினார் பரவினோர்க்கு அப்படின்னா தன்னை துதிப்போருக்கு, தன்னை வணங்குபவருக்கு, தன்னை ஏற்பவருக்கு என்ற பொருள்ல அது வந்து மேட்ச் ஆகுது, பொருத்தமா இருக்குது. அப்படி அந்த அந்த இட அந்த பொருளை நம்ம இதை பார்க்கும்போது மிக பொருத்தமா இருக்கும். எப்படின்னு பாருங்க. பாணிப்பு இல்லாதாய், தாமதம் இல்லாமல், காலம் தாழ்த்தாமல் துதிப்போருக்கு, அருள்பவருக்கு, அதாவது தன்னை வணங்குவோருக்கு அல்லது துதிப்போருக்கு, தன்னை சரணடைந்தவருக்கு அருள் புரி, அருள் புரிகின்ற அப்படின்ற பொருள் இப்ப பொருத்தமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப உங்களுக்கே அதுக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அருள் புரி ஆணிப்பொன் அம்பலத்து அருட்பெரும்பு, இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஆணிப்பொன், ஆணி பொண்ணுன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஆணி பொண்ணு வந்து இருப்பதிலே வந்து உயர்ந்த பொன் வகை சார்ந்தது ஆணி பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு உலோகங்களை மதிப்பிடுறதற்கு ஆணி பொன், ஆணியால், அதாவது ஆணி பொண்ணால் செஞ்சு வச்ச ஒரு ஒரு ஆணி மாதிரி ஊசி மாதிரி வச்சிருப்பாங்க, ஆணி மாதிரி, அதை வச்சுதான் மதிப்பிடுவாங்க. இப்ப அது அது சம்மந்தமா ஒரு நீங்க கூடுதலா படிச்சுக்கலாம், அதுல தெரிஞ்சவங்க அந்த ஃபீல்ட்ல இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு நகை நகையை போய் ஒரு இடத்துல கொடுத்தோம்னா அது என்ன மதிப்புன்னு சொல்லக்கூடியது இருக்குல்ல, அது ஒரு கணக்கு இருக்குது. ஆஹ் பொற்கொள்ளர்கள் அதை பய பெரும்பாலும் அந்த இதை வந்து பயன்படுத்துவாங்க. அது ஒரு அந்த இருக்கிறதுலே உயரிய பொன் என்பது ஆணி பொன் அப்படின்ற சொல்ல அந்த சொல்லாடல் தான் அந்த ஆணி பொன் என்பது. உயர்ந்த இடத்துல ஆணி பொன், ஆணி பொன் அம்பலத்தை அருட்பெருஞ்சோதி, ஆணி பொன்னையன் ஆணி அம்பலத்தான் என்ற பாடலாம் நடராஜருக்கு குறிப்பிடுவாங்க. சிவனுக்குரிய ஒரு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பலத்துக்கு பேரு ஆணி பொன் அப்படின்ற விஷயத்துல சித்தாந்த ச சைவத்திலையும் வருது. அப்படியே இந்த ஆணி பொன் மாற்றுயர் சுத்த தங்கமா அல்லது உயர்ந்த பொன்னாலான அம் அம்பலத்தில் ஆடுகிற அருட்பெரும் ஜோதி அப்படின்றதான் ஐயா சொல்றாங்க. இப்ப இது அப்படியே கோர்த்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாரு? பாணிப்பிலாதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அதாவது ஆணி பொன்னம்பலத்திலே இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியர் தன்னை துதிப்போருக்கு அல்லது வணங்குவோருக்கு, தன்னை சரணடைந்தவருக்கு தாமதமின்றி அருள் புரிகிறார். தாமதமின்றி அருள் புரிகிற ஆணிப்பொன் அம்பலத்திலிருந்து அருள் புரிகிற அருட்பெருஞ்சோதி என்ற சொல்லாடலை இந்த அகவலிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப என்னன்னா இதுல இருந்து நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இதுல இது ஒரு இது ஒரு பரவான விளக்கமா இது சொல்லப்படுது. ஆஹ் இதுவே இன்னொரு சின்ன சின்ன மாறுபாட்டோடு இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது இன்னும் கூடுதலா வந்து ஆஹ் சில அறிஞர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாணி பிலாதாய் பரவினோர் கருவி, பரவினோர் என்றதுக்கு நான் சொன்னேன்ல ஏற்கனவே, ஞானம் அடைந்த ஞானம் அடைந்தவருக்கு இயல்பாக உடனடியாக அந்த ஆஹ் தன் தன் உடலை பொன்னாக்குற யாரெல்லாம் ஆஹ் தன்னை சரணடைந்த அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கு உட்பட்டு இருக்கிறவர்களுக்கு ஆணி பொன்னாக தன்னுடைய திருமேனியையே பொன்னாக மாற்றி, அதை நான் பெருமானார் சொல்லும் போது சொல்லுவாங்கல்ல, முத்தேகம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தேகத்தையே பொன்னாக மாற்றி அருள் புரிகிற அருட்பெரும் ஜோதி அப்படின்றதும் சில சாதுக்கள் சொல்லக்கூடிய விளக்கங்களாகவும் இருக்கு. இது வந்து இது இதுதான் ஒவ்வொரு சமயத்தும் வெவ்வேறு கட்டத்துல ஒரு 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 சமயங்களும் ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமா நமக்கு அந்த மெய்யை சொல்லுது. பெருமானார் சொல்லும்போது அதை எல்லாவற்றையுமே வந்து ஒரு அஹ் எடுத்து இவருக்கு ஒரு இறை, இவருக்கு ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை காட்டியது, இதுவரையில் காட்டாத உண்மைகளை எனக்கு காட்டி அருளிய, யாருக்கும் காட்டாத சில உண்மைகளை எனக்கு காட்டி அருளிய அப்படின்ற சொல்லெல்லாம் வள்ளலார் தன்னுடைய கைப்பட எழுதி பாடல்கள் பாடிய திருப்பாடல்கள் எல்லாம் பதிவாக திரு அருட்பாவிலே இருக்கு. அப்படி சொல்லும் பொழுது இந்த பாணிப்பு இலாதாய் என்னும்போது தாமதமின்றி அப்படின்னா என்னன்னா, பரவினோர் என்ற இந்த சொல்லுக்கு ஜீவகாருண்யத்தை ஒழுக்கத்தை பின்பற்றுகிறவருக்கு, உயிரிறக்க கோட்பாட்டை கடைபிடிப்பவர்களுக்கு உடனடியாக இறைவன் அருள் புரிகிற அருட்பெருஞ்சோதி என்று ஆஹ் இந்த அரு சான்றோர்களுடைய அந்த விளக்கங்களா இருக்குங்கய்யா. இப்ப மீண்டும் பார்க்கலாம். பாணிப்பு இலாதாய் பரவினோர் கருள்புரி ஆணிப்பொன் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. அதாவது கா கால தாமதமின்றி காலம் தாழ்த்தாமல் தன்னை சரணடைந்தவருக்கு தன்னை துதிப்போருக்கு அருள் புரிகிற ஆணிப்பொன் அம்பலத்திலிருந்து அறிபுரிகிற அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த தொண்ணூத்தி மூணு மற்றும் தொண்ணூத்தி நான்காவது அகவல் வரிக்கு பொருளுங்கய்யா. இதுல ஏதாவது ஐயங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றிங்க.
மிகச்சிறப்புங்க ஐயா. இதுல நிறைய புதிய சொற்கள், புதிய பொருள்கள் கத்துக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ பானிப்புங்கிறதுக்கு நீங்க பானிபூரியில இருந்து நம்ம இருந்து வடமொழி சொல்லல, அதுக்கு இந்த கங்கை நீர் வரைக்கும் அந்த இதெல்லாம் ஒப்பிட்டு அதெல்லாம் பொருந்தலை அப்படிங்கிறது, அதெல்லாம் பொருந்தலை, ஆனா இருந்தாலும் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு அது. அப்புறம் பரவினோருக்குங்கிறது சேக்கிழாருக்கு ஒரு பேர் இன்னைக்கு கத்துக்கிட்டதா இருக்குது. துதிப்போருக்கு இவங்க தொண்டர் சீர் பரவுவார், அது அதான் நல்ல சேக்கிழாருக்கு இப்படி ஒரு பேர் இருக்குதுன்னு இன்னைக்கு தான் தெரியுது.
பாருங்க.
அப்புறம் ஆணி பொன்னம்பலத்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ நம்ம இப்போ வந்து இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படிங்கிறத வந்து ஒரு தரத்தின் உயர்ந்த சொல்ல ஆணிங்கிற சொல் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. நல்ல இது. அது வேற எங்கேயாச்சும் பயன்படுத்தியிருக்காங்களா? அதாவது இப்போ பொற்கொள்ளர்கள் பயன்படுத்துவாங்க, அவங்களோட சொல் வழக்கில் இருக்குன்னு சொல்றீங்க. நம்மளோட இயல்பு வாழ்க்கையில அந்த மாதிரி இப்போ இருபத்தி நாலு கேரட் தங்கமா அப்படிங்கிறாங்க, இல்லை பத்திர மாதத்து தங்கமா அப்படிங்கிறாங்க.
அந்த மாதிரி ஆணின்னு சொல்லி பயன்படுத்தக்கூடிய சொலவடை ஏதாச்சும் இருக்குதுங்களா நம்ம இயல்பு வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதியில?
இருக்கலாம். இப்ப நான் அதை வந்து எனக்கு அதை பத்தி இன்னும் நான் கூடுதலா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன்.
சரி சரிங்க ஐயா, நல்லதுங்க ஐயா. நிறைய புதிய சொற்கள், அது இல்லாம இது தொடர்ந்து நம்ம கவனிக்கிறதுனால அந்த பொருட்களை இப்ப இப்ப வந்து சொற்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளே வந்து ஓரளவுக்கு அகவல்களை வந்து இதுதான் பொருள் வரும் போல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்ல. முழுமையா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னும் வரலங்க ஐயா. கிட்டத்தட்ட நெருங்குறோம் அப்படின்னு தோணுது. நல்ல நல்ல வரிகள், நல்ல விளக்கங்க ஐயா.
இதுலயே ஆணி பொன் ஆணி பொன் அப்படின்றதுக்கு ஆணி முத்துன்னு கூட சொல்றாங்க வழக்கத்துல. உரைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கல் இருக்கும், அது பேர் உரைக்கல். அதாவது உலோகங்களை சரி பார்க்கறது ஒரு கல். இவங்க ஒரு அதை சரி பார்க்க தீர்த்துறதுக்கு ஒரு தனியா ஒரு அந்த கருவி, அதை வச்சுதான் அந்த உலோகங்களை மதிப்பிடுறதுக்கு அது உதவுது அப்படின்றது.
நாள் வாய்ந்த அந்த ஒரு ஆணிப்பெட்டி. அதுதான் அந்த.
இதுக்கு வெறும் பொண்ணுக்கு மட்டும் இல்லை, முத்துக்கும் அது உண்டு அப்படின்றது ஆஹ் செய்திங்க. ஆணி முத்து அப்படின்னு உண்டு.
கண்ணதாசன் ஒரு பாட்டிலே பயன்படுத்தி இருப்பார்ல.
ஆமாம் ஆமா, சின்ன தம்பி படத்துல வரும் இல்லையா பாட்டு, ஆணிமுத்தே.
இல்ல, இது ஆணிமுத்து மாலையிலே அஹ், ஆவணி வீதியிலே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும்.
இல்ல, சின்ன தம்பி படத்துல கூட ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே அப்படின்னு வரும் இல்லைங்களா?
ஓ, அதுல ஆஹ் ஆமா ஆமா, அதுல வரும்.
ஆணி முத்து, ஆமா
ம்ஹும்.
அது இவர் வைரமுத்துவா இருக்கும் அது எழுதுனது. கண்ணதாசன் பழைய பாடல்ல ஒரு இடத்துலயும் பயன்படுத்தி இருக்காரு.
என்ன பாடலுங்க அது?
ஆணிமுத்து மாலையிலே ஆவணி வீதியிலே அந்த மாதிரி ஏதோ ஒரு வரும். அது அஹ், அந்த சரியான பாட்டு நினைவுல இல்ல.
ம்ஹும்.
ஆஹ் அதே மாதிரி அஹ், திருவாசகத்திலையும் இதே ஆணி பொன்னம்பலத்து அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் முன்னாடி இந்த முற்றோதல் பண்ணப்ப பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஆமா. திருமுறைகள்ல நிறைய இடங்கள்ல வருது.
ஓ, திருமுறையில எல்லாத்துலயும் இருக்கு. சரி.
ஆமா, நிறைய.
வேற ஏதாச்சும் கேள்விகள் இருக்குங்களா இணைஞ்சிருக்கவங்க? மற்றவர்களுக்கு கேள்விகள் இருந்தா கேளுங்க.
வணக்கம் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுறேன். கேள்விகள் எதுவும் இல்லை.
வணக்கங்க.
ம், அதான் கேள்விகள் எதுவும் இல்லை. நான் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன். வந்து இதுக்கெல்லாம் இந்த நடைபயிற்சி வந்துகிட்டு இருக்கனால தாமதமாயிருச்சு. ம், சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா
சரி, நல்லது நல்லது நல்லதுங்க. நீங்க ஆன்மீக பயிற்சி எடுக்கிறீங்க, உடற்பயிற்சி எடுக்கிறீங்க ஒரே நேரத்துல.
நன்றி நன்றி. உண்மையிலே நல்லா இருந்தது. ஆஹ் குறிப்பா வந்து அஹ், சரியான தருணத்துல நான் இணைஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
நல்லது
அதனால அது அர்த்தங்கள் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பாட்டோட அர்த்தங்கள். மிக்க நன்றி.
நல்லதுங்க, நல்லது, மகிழ்ச்சிங்க.
ரெண்டாவது, இந்த குழுவில் இருக்கிறவங்கலாம் ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் யார் என்னன்னு தெரியாத, முகம் மட்டும் தான் தெரியும். நான் போ போன வாரத்துக்கு அப்புறம் உங்களை எல்லாம் பார்த்து பேசி பழகியாச்சு.
ம்ஹும். <laughs> நல்லது நல்லதுங்க, மகிழ்ச்சிங்க.
மிக்க நன்றி
தொடர்ந்து நம்ம இணைஞ்சு வள்ளலார் அகவல்களை புரிஞ்சுக்குவோம் நம்ம.
நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க ஐயா.
நீங்க கேட்ட பாட்டு
ஐயா வந்து கவிதைகள் எழுதுவாங்க. ஐயாவோட புத்தகங்கள்லாம், மணிகண்டன் ஐயா வந்து புத்தகங்கள்லாம் வந்து இங்கே ஃபெட்னா நிகழ்வுல விற்பனைக்கு வச்சிருந்தோம். நம்ம உங்க ம், சி- சிவா ஐயாக்கான உங்களை அறிமுகத்துக்காக சொல்றேங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. உம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில வள்ளலாருக்கு ஒரு பாட்டு ஒன்று எழுதினேன். அது யூடியூப்ல இருக்கு. உம் அதை இசையமைச்சு, அது ஒரு பாட்டு டி எல் தியாகராஜன் அவர்கள் இசையமைச்சு அவரே பாடி அது யூடியூப்ல இருக்கு.
நல்லது. இணைப்பு பகிருங்க.
அனு- அனுப்பி வைங்க.
ஆ பகிர்ந்துக்கிறேன் கண்டிப்பா.
நல்லது, மகிழ்ச்சி.
நன்றிங்க.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி.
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 சிறப்பான உரைங்க ஐயா, நல்லா இருந்தது. இல்லை, தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை நம்ம இவ்வளோ நாள் இத்தனை ஐ- ஐம்பது வகுப்புகள் கடந்ததுனால எளிமையாக புரியுதா, இல்லை இந்த அகவல் வந்து எளிமையாக இருக்காங்கிறது தெரியல. ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்க முடியுது இந்த அகவல்ங்க ஐயா. ரொம்ப சிறப்பான உரைங்க ஐயா. நம்ம இறுதிக்கு போயிடலாம். வழக்கம் போல் ரொம்ப சிறப்பான உரை. ஆம், அஹ், ரொம்ப எளிமையாக விளக்கம் புரிஞ்சுக்கிறதுக்கு உரை கொடுத்த ஐயா முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு இணைந்திருக்கும் அனைவரும் சார்பாக நன்றிகள். அஹ், தொடர்ந்து இணைஞ்ச ஒவ்வொரு வகுப்பிலும் இணைந்து வந்து கேள்விகள் கேட்குறீங்க. அகவல்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அஹ், நல்ல ஒரு பேருதவியாக இருக்கிற அஹ், நண்பர்கள் அனைவருக்கும் அஹ், நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். வள்ளலாரின் மெய்யியலை உணரல் உணர முயற்சிப்போம். நன்றிங்க, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றி.